என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு பதிவு, இந்த பஞ்சபக்ஷி ரீதியாக சித்தர்களுடைய வழிபாட்டில் தெய்வங்கள் இருப்பது உண்மையா, குட்டிச்சாத்தன்கள் இருப்பது உண்மையா என்ற ஒரு பதிவு. தெய்வங்கள் இருப்பது 100க்கு 100 உண்மையான ஒரு விஷயம். அதே போல் தீய சக்திகள் இருப்பதும் 100க்கு 100 உண்மையான ஒரு விஷயம். ஆனால் எல்லாரும் நினைக்கிறது போல இந்த குட்டிச்சாத்தன் என்ற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. இது ஒரு மக்களுக்கு உண்டான ஒரு மூட நம்பிக்கை. இந்த மாந்திரீகம் தாந்திரீகம் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் உண்மையாக இருக்குது. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கும் ஒரு படி மேலே இந்த குட்டிச்சாத்தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா மாந்திரீகம் தாந்திரீகம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தட்சாயினி என்ற ஒரு தெய்வத்தை வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. காளி இந்த மாதிரி வழிபாடு பண்ணுவாங்க. அதெல்லாம் இன்னுமே இருக்குது. ஒருத்தரை வந்து அதாவது மாந்திரீகத்திலையும் தாந்திரீகத்திலையும் அவங்க சிக்கிக்கிட்டாங்கன்னா கை கால் வலிக்கும், தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும், தொழில் ரீதியான முடக்கங்கள் ஏற்படும், திடீர்னு போகும்போது நம்ம எரியாமல் கீழே விழுகுவோம், இந்த மாதிரி விஷயமெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த குட்டிச்சாத்தான் அப்படிங்கிற விஷயம் 100க்கு 200% இல்லை. அதெல்லாம் அந்தளவுக்கு இன்றைக்கி சக்தி வாய்ந்தவர்கள் யாருமே கிடையாது. இருப்பினும் இந்த பதிவு நான் போடும் பொழுது எனக்கு நேற்று சில பேர் சொன்னாங்க, நீங்கள் இந்த பதிவு போடாதீங்கம்மா, ஏன்னா வந்து உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு அக்கறையாக ஒரு பதிவெல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு கண்டிப்பாக, ஏன்னா நான் வந்து இந்த பக்ஷியுடைய விஷயத்தை ரொம்ப அழகாக சித்தருடைய வழிபாட்டு முறையில் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். அதனால் எனக்கு உள்ள நம்பிக்கையெல்லாம் தெய்வத்துடைய வழிபாடுகள் மட்டுமே. நாம் தெய்வத்துடைய வழிபாடுனா மற்றவர்களுக்கு நம்ம அங்கே தீங்கு விளைவிக்காமல் நல்லதையே செஞ்சால் கண்டிப்பாக நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. இப்போ கர்ணன் என்ன செஞ்சாருன்னா, அவர்கிட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையே கிடையாது. அவர்கிட்ட என்ன இருந்தாலும் அவர் கொடுத்துருவார். கடைசியாக இந்திரன் வந்து கவசத்தை வந்து கேட்டிருக்க, அவர் உடலோடு ஒட்டி இருக்கக்கூடிய கவசத்தையும் குண்டல கவசத்தையும் அவர் கேட்டிருக்கும் போது அதை ரெண்டையுமே அவர் கொடுத்துட்டார். அப்போது இவர் ஒரு தர்மகர்த்தா, இவர் யார் எதை கேட்டாலே கொடுக்கறதுக்கு தன்னை தானே காப்பாற்றி கொள்ளக்கூடிய அந்த கவச குண்டலத்தை ஏன் அவர் தானமாக கொடுத்தாரு? அப்போ வந்து அங்கே வந்து விதி வேலை செய்யுது பார்த்தீங்களா? எப்படி ஒரு விதி வேலை செய்யுது? நீ கொடுத்து தான் ஆகணுங்கிறது கிருஷ்ணர் கூட இருந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. கிருஷ்ணரே எல்லா விஷயத்தையும் பண்ணுறாரு. ஆனால் அன்னைக்கு அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஆனால் நாம் வந்து இப்போ உள்ள சூழ்நிலைகளில் யாருமே சரி அவன் பொழைச்சிட்டு போகிறான் அப்படிங்கிறது யாருமே நினைக்க மாட்டாங்க. ஏன்னா கர்ணன் பார்த்து எனக்கு பாதுகாப்புக்கு ஒரு சுயநலவாதியாக அவர் அங்கே இருந்திருந்தார் அப்படின்னா அவருடைய இறப்பு அப்படிங்கிறது வந்து இருக்காது. அதே மாதிரி ஒரு தாயிடம் வந்து தாயிடம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி என்னென்னா, குழந்தைகள் மேல் உள்ள அளவிலா ஒரு பாசத்தை பொழிகிறது தான்.
இப்படி சுயநலம் இல்லாத கடவுள் அப்படின்னு கர்ணனை நம்ம சொல்கிறோம். எந்த ஒரு சுயநலமே இல்லாமல் தன்னை அறியாமல் தன்னுடைய பாதுகாப்பு கூட எதிர்கொள்ளாமல் மற்றவங்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கார், கவச குண்டலத்தில் கொடுத்துருக்கார் இல்லைங்களா? அப்படிப்பட்ட இந்த பூமியில் நம்ம பிறந்துட்டு நாம் இன்றைக்கி காலகட்டத்தில் யாருக்கும் கெடுதல் மட்டும் பண்ணாமல் இருந்தாலேயே முக்கால்வாசி பிரச்சனை நம்ம தீந்துரும். ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா நிச்சயம் அதில் உங்களுக்கு ஒரு 10% உங்களுக்கு சம்மந்தம் இருக்கும். அப்போ நீங்கள் அதிலிருந்து நீங்கள் வெளியில் வாங்களேன், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான ஒரு அமைப்பு ஏற்படும். மீண்டும் கூறுகிறேன், குட்டிச்சாத்தன் என்ற ஒரு அமைப்பு இல்லவே இல்லை. இதை நினைத்து யாரும் நீங்கள் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கான வலிமை மிக்கவர்களும் இன்னும் பிறக்கலை அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். தெய்வ சக்தியை நாடுங்க, நல்லதே நடக்கும்.